வணக்கம் நண்பர்களே, உண்மையை உரைக்கச் சொல்வோம் உலகத்திற்கு. அத்தி பிரகத்வாராகியம்பியின் அருளாசியோடு 2025 புரட்டாசி மாத பலன் விருச்சிக ராசிக்கு என்ன செய்யும் என்பதை பார்க்கலாம் வாங்க. பதிவை பார்ப்பதற்கு முன் நமது வளர்வாராகி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களிடம் பகிருங்கள். நண்பர்களே, இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்த வரைக்குமே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு யோகமான காலம்னு தான் சொல்லணும். பொதுவாக எல்லோரும் சொல்லுவாங்க, விருச்சிக ராசிக்கு வந்து 8ஆம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கார், அதனால் பெரிய பலன்கள்லாம் வந்து பெரிய கொடுப்பினை கிடைக்காதுன்னு. ஆனால் உண்மையிலேயே வந்து தன வருவாய், பண வருவாய், புதிதான தொழில் துவக்கம், அதே போல் தொழில் வாய்ப்பு கிடைப்பது, இதையெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவி அனுகூலமாக இருப்பார்கள். பிள்ளைகள் வகையில் பெருமைகள் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு வரும். சின்ன சின்ன நோய் தொந்தரவுகள் வரும், இருந்தாலும் வந்து அதெல்லாம் சமாளிச்சுக்கலாம். ஏன்னா பிள்ளைகள் வகையில் வந்து அப்பப்போ வந்து கொஞ்சம் நோய் தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள் வரும். அதே இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு வந்து சீதோஷ நிலைகளும் அப்படித்தான் இருக்குது. இருந்தாலும் வந்து பிள்ளைகள் வகையில் பெரிய தொந்தரவுகள் இருக்காது. தனவரவு, பணவரவு, மற்றவர்களுடைய அனுகூலங்கள், இளைய சகோதரர்கள், மூத்த சகோதரர்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே சமயத்தில் ஏற்கனவே வாங்கி வைத்த கடனை அடைப்பதற்கு ஏதுவான மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் செலவுகள் அதிகமாக வரும். செலவுகள் வருவதற்குண்டான வரவுகளும் வந்து சேரும். கவனமாக கையாண்டீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த மாதத்தில் அடுத்ததாக நிரந்தரமாக உங்களுக்கு ஊதியம் கிடைப்பதற்கு, உத்தியோகம் கிடைப்பதற்கு, தொழில் கடாட்சம், தன வருவாய் பெருக்குவதற்கு ஒரு அற்புதமான இடத்தை இந்த மாதத்தில் நிரப்பிக்கலாம். அதே போல் புதிய வாய்ப்புகள் வரும்.
மற்றவர்கிட்ட ரொம்ப கவனமாக நடந்துக்கணும். எப்படி அவங்க நடந்துக்கிறாங்களோ அதுக்கு தகுந்தாற்போல் நடந்துக்கணும். பொதுவில் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு பெருமாள் கோயில், மகாலட்சுமி, லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர் வழிபாடு உங்களுடைய தேக ஆரோக்கியத்தையும் தன பண வருவாயையும் தொழில் மேன்மையையும் கொடுக்கும். வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகன செலவுகள் வரும். இதெல்லாம் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வீடு, மனை இது எல்லாம் வந்து லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் இருக்குது. பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில், அதாவது தகப்பனார் வகையில் தொந்தரவுகள் இருக்காது. ஆனால் அவருக்கு வந்து மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம், தெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலம், அதே போல் ஆன்மீக பயணம், இதுக்காக வந்து செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் தென்படுகிறது. அது நீங்கள் எப்படியா இருந்தாலும் செஞ்சு தான் தீரணும், வேறு வழி இல்லை. ஆனால் அதுக்கு தகுந்தாற் போல் வருமானம் வருதா அப்படின்னா வருமானம் வரும். வருமானம் வரும், போனமானம் வரும். மரியாதை குறைவாக நடத்தியவர்களே உங்களுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் இந்த மாதத்தில், புரட்டாசி மாதத்தில் லட்சுமி நாராயணன், லட்சுமி நரசிம்மர் இவங்களையெல்லாம் வழிபாடு செய்ய செய்ய உங்களுக்கு இழந்த மரியாதை, இழந்த மதிப்பு, இழந்த பணம், இழந்த வேலை, இழந்த வியாபாரம் இவையெல்லாம் வந்து உங்களுக்கு கைகூடுவதற்குண்டான அற்புதமான மாதம்தான் இந்த மாதம். சில சில இடர்பாடுகள் வரும். லட்சுமி நாராயண் வழிபாடு செய்யுங்கள்.